படத்தில் ஒரு படத்தை வந்து நூறு திறமைக்கு மேல நான் இன்னும் இன்னும் பார்ப்பேன் அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜுகளில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது என்னுடைய அன்பு பங்காளி நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய பங்காளி அன்பு பங்காளி சீமான் அவர்களுக்கு என்னுடைய உளம்கனிந்த இனிய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு கூப்பிட்டதே ஒரு விசித்திரமாக கூப்பிட்டாப்பில் என்னாச்சு இதில் ஒரு ஃபாதர் கேரக்டருக்கு நீ நடிக்கணும் ஐயா ஐயா நீங்கள் முதல்ல யாருன்றதை சொல்லுங்கள் அதுக்கப்புறமா நான் இல்லை நீங்கள் திருநெல்வேலி பாஷையில் நல்லா பேசுவில்லை அப்படின்னு நல்லா பேசுவேன் ரைட்டு யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க ஃபாதர் கேரக்டர்ன்றீங்க என்ன ஏது நான் எசகி காரணம் பேசுகிறேன் அப்படின்னாரு அதுக்கப்புறமா தம்பி சுகா அவர்கள் சொன்னார் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க நினச்சி பண்ணுங்கள் அப்படின்னாங்க அது அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன் கேரக்டர் சொன்னாங்க அவர் ஃபாதராக இருந்தாலும் கொஞ்சம் புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் இதில் அவர் மனோத்குமார் என்ன சொன்னார் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் பேசாதீங்க எடிட்டிங்கில் வெட்டிட்டு வேணார் எடிட்டிங்கில் வெட்ட மாட்டேன் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவர் பேச வச்சு அது சென்சாரில் வெட்டி விட்டாங்க ரெண்டு நல்ல கேரக்டர் ரெண்டு நல்ல டைலாக்கு அருமையான டைலாக்கு ரெண்டு டைலாக்கு அது வேண்டாம் இங்கே சொல்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க மனோத்குமார் என்ன சொன்ன மாதிரி வந்து சிறுமலையில் வந்து எங்கள் ஷூட்டிங் குரூப் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வந்து ஒரு ரிலேஷன் மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு நல்ல வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து அருமையான சீன்ஸு கொஞ்சம் கூட அழுப்பு தெரியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஷூட்டிங் விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது இது விட பெரிய சந்தோஷம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்க இந்த படத்தில் நான் ஃபாதராக நடிச்சுட்டு வந்தேன் அக்டோபர் முப்பத்தொன்னுக்கு கிராண்ட் ஃபாதர் ஆகிட்டேன் என்னுடைய மகளுக்கு ஒரு மகள் பிறந்து என்னை தாத்தாவாக்கிட்டாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த படம் தாத்தாவாயிட்டேங்கிறதுக்கு இவ்வளோ கேட்டுட்டில்ல ஆமாம் ஆமாம் நிச்சயமா தாத்தாவானதுலேயே மகிழ்ச்சி தான் நிச்சயமா அவ்வளோ ஒரு சந்தோஷம் நிச்சயமாக இந்த படத்தில் அதுலேயும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனுக்கு தம்பி சாட்டை அவர்களும் தம்பி சுகா அவர்களும் என்னுடைய பங்காளி செந்தமிழர் சீமான் அவர்களும் வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டும் ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும் அப்படின்னு இல்லாமல் இறைவனையும் தமிழ் ரசிகப் பெருமக்களையும் உங்களையும் நான் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் இந்த படத்தில் வந்து பரமசிவன் பாத்திமா வந்து இரு மதங்கள் அப்படிங்கிறது சொல்லி இருக்கிறார் இயக்குனர் அவர்கள் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் ரொம்ப நன்றி பரமசிவன் இந்த